ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கெல்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து பேசி ஒன்றும் யூஸு கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறது தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல மாதிரி எடுக்காமல் இருக்கிறப்போ நான் என்ன எப்படி பேச முடியும் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் அது சொல்கிறத நீங்கள் கரெக்டாக தான், நான் இல்லைங்கள. எப்போதுமே ஒரு விஷயத்த நம்ம வந்து அவங்க பேசுகிற விஷயத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை பற்றி ஒன்றும் இது இல்லை. ஆனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் இருக்கிறப்போ அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் சரியாக தான் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டைமில் இருக்கோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்களை வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து நான் இது பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியலைங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் குழப்பமாதான ஒரு இதில் தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நான் ஒன்றும் எதையும் பற்றி நினைக்க விரும்பலை. எதுவும் நினைக்கிறனால நமக்கு ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஒருத்தரை வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ இல்லை அடுத்தடுத்த சூழ்நிலைகளை நம்ம வந்து சரியாக வந்து நான் இது பண்ணிக்கிறதுக்கான இதுலேயோ நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர நீங்கள் இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், பண்ணுறோம், செய்கிறோம். எனக்கு வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயமும் என்னால் வந்து செய்ய முடியலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கடந்து போகிறதுக்கோ இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியலை அப்படிங்கிறதுக்கோ நிறைய காரணங்கள் வேணும். அப்படி இருந்தால் தான் நம்ம அதையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வாழ்க்கையை நம்ம பார்க்க முடியும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு இல்லை. எப்போதுமே வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள்ல அவங்கள வந்து மாற்றிக்கணுனோ இல்லை அவங்களுக்காக நம்ம வந்து பேசணுங்கிறதோ ஒரு இது இருக்குல்ல அப்படின்னோடனே, அது உண்மை தான், நான் இல்லைங்கல. நீங்கள் பேசுகிறதுல நீங்கள் பேசுனீங்கனாலே ஓகே தான். அதுக்கு மேலே நான் வந்து யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் பேசணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கங்க, இது பண்ணிக்கங்க, அதுதான் நாங்கள் வந்து உங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதையெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் எல்லாருக்காகவும் வந்து விட்டு கொடுத்துட்டு போகிறீங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். நான் அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னோடனே, இல்லை இல்லை நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நாங்கள் பார்த்துக்குறோம், பண்ணிக்கிறோம். உங்களுக்கு நீங்கள் தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து சரியான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயத்தில் எனக்கு வந்து நிறைய வந்து சில விஷயங்கள் வந்து கரெக்டான ஒரு வேலை வந்து எடுத்துகிட்டு போகிறதோ இல்லை பண்ணுறதோ செய்கிறதோ நம்மளால் முடிஞ்ச விஷயத்த நம்ம பார்த்துக்குறோம், பண்ணிக்கிறோம், அவ்வளோதானே தவிர நீங்கள் வந்து என்னால் வந்து எதுவும் செய்ய முடியல, பண்ண முடியலன்ட்டு நீங்கள் ஒரு நோக்கத்தில் வந்து எதையுமே வந்து செய்ய வேண்டாம், பண்ண வேண்டாம். ஏன்னா நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள் ஒருத்தருக்கு உதவ முடியுதா அந்த நேரத்தில் நம்ம உதவுறோங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ இருக்கிற நல்ல விஷயத்தில் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சரியில்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் வந்து நம்ம கடந்து தான் ஒரு சில விஷயங்களை வந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்க எங்களால் செய்ய முடிகிற விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கோங்க, அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே வந்து நம்ம யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. கட்டாயப்படுத்துறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒருத்தரை வந்து நம்ம வந்து சந்தோஷமாக பார்த்துக்கிறதுங்கிறது நம்மள நம்ம சார்ந்த விஷயங்களை நம்ம கரெக்டாக பண்ணாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்கான ஒரு உண்மைகளோ ஒரு சில விஷயங்களோ நம்மளுக்கு எதுக்குமே வந்து நம்ம கரெக்டான ஒரு.